Vetrimaaran தற்போது விடுதலை ரெண்டாம் பாகத்தை வந்து இயக்கிட்டு வர்றாரு. இந்த படம் வந்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனை தொடர்ந்து வந்து வாடிவாசல் படத்தையும் வந்து இயக்க இருக்கார் வெற்றிமாறன். அதன் பிறகு தனுஷ் அஜித் கூட்டணி குறித்தும் அப்டேட்டும் கொடுத்திருக்காரு. விடுதலை ரெண்டாம் பாகம் படம் வந்து தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. விஜய் சேதுபதி, சூரி வந்து லீட் ரோலில் நடிக்கவும் இருக்காங்க. இந்த படத்தோட முதல் பாகம் கடந்த மார்ச் மாதம் வெளியாச்சு. இதை அடுத்து வந்து இந்த படம் வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பும் பெற்று வெற்றியும் பெற்றது. இதனால் வந்து விடுதலை ரெண்டாம் பாகத்தை வந்து சூட்டோட சூட்டாக வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெண்டாம் பாகத்தோட படப்பிடிப்பும் வந்து தொடங்கினாங்க. தற்போது அது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதையடுத்து தற்போது விடுதலை ரெண்டாம் பாகத்தோட மீதான எதிர்பார்ப்பும் வந்து அதிகரிச்சிருக்கு. ஆனாலுமே வந்து வெற்றிமாறனுடைய வாடிவாசல் படம் பற்றிய தகவல் தான் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. தற்பொழுது சூர்யா ஹீரோவாக நடிக்க வெற்றிமாறன் இயக்க இருந்த வாடிவாசல் ஷூட்டிங் வந்து அடுத்த ஆண்டு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தை தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இந்த படத்தில் வந்து அமீர் வந்து முக்கியமான கேரக்டரில் நடிக்க இருப்பதாக வந்து வெற்றிமாறன் கூறியிருந்தார். இதனால் வந்து வாடிவாசலில் நடிப்பது சந்தேகம்னு சொல்லப்படுது.
Suriya.
ஏன்னா அமீருக்கும் சூர்யா அவர்களுடைய குடும்பத்துக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக இதனால் வந்து சூர்யா இந்த படத்தில் வந்து நடிப்பது சந்தேகம்னு சொல்லப்படுது. இதை அடுத்து வந்து சூர்யாவுக்கு பதிலாக வந்து அஜித் வந்து வாடிவாசல் படத்தில் நடிக்க இருக்கிறாரு. அந்த படத்தில் இணைவார்னும் வந்து தகவல்கள் வெளியானது. ஆனால் வாடிவாசல் படத்தில் வந்து அஜித் நடிக்கலைன்னும் AK-64 தான் அஜித் வெற்றிமாறன் கூட்டணி இணையம்னும் வந்து தகவலும் வந்து வெளியாக இருக்குது. தற்போது வாடிவாசல் முடிந்ததும் அஜித்தோட AK-64 படத்தை வந்து வெற்றிமாறன் இயக்குவார்னும் வந்து சொல்லப்படுது. இதனை வந்து வெற்றிமாறனுமே வந்து கன்ஃபார்மும் செஞ்சிருக்காராம். அதைத் தொடர்ந்து தனுஷ் நடித்த வடசென்னை படத்தோட ரெண்டாம் பாகம் வந்து எப்போது வரும்னு ரசிகர்களுமே வந்து கேட்டுக்கொண்டே இருக்காங்க வெகு நாட்களாக. ராஜனுக்கு பிறகு வந்து அன்பு எப்படி விஸ்வரூபம் எடுக்கிறார் என்பது தான் வந்து வடசென்னையோட ரெண்டாம் பாகத்தோட ஒன்லைன் கதை. இதனால் வந்து தனுஷ் ரசிகர்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்து இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பை வைத்திருக்காங்க, காத்து கொண்டும் இருக்காங்க. அவர்களுக்குமே வந்து நல்ல செய்தி சொல்லியிருக்காரு வெற்றிமாறன். அதன்படி வந்து வாடிவாசல் AK-64 படம் முடிந்த பின்னர் வந்து வடசென்னை ரெண்டாம் பாகம் உருவாக இருக்கதாக வந்து தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதற்கிடையே வந்து வாடிவாசல் படத்தை சூர்யாவுக்கு பதிலாக வந்து தனுஷ் நடிக்க இருப்பதாக வந்து தகவல் வெளியாச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து உண்மை இல்லைன்னு இதற்கு சான்ஸே கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வாடிவாசலில் வந்து சூர்யா நடிக்கலைன்னா இந்த படம் வந்து ட்ராப் ஆகும்னு வந்து கோலிவுட் வட்டாரத்துலேயுமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் தனுஷ் வந்து வெற்றிமாறன் கம்பெனியோட ஆஸ்தான ஹீரோ அப்படின்றதுனால வாடிவாசல் படத்தில் வந்து தனுஷ் நடித்தா நன்றாக தான் இருக்கும். ஆனால் வந்து வெற்றிமாறன் அதற்கெல்லாம் வந்து ஒத்துக்கொள்வாரா அப்படின்றதுமே வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வெற்றிமாறன்லாம் வந்து காட்சிகளை எல்லாமே வந்து உண்மையாக நிஜமாக எடுக்க வேண்டும்னு நினைப்பவர்.
Dupe photo graphics வச்சோ வந்து எடுக்கணும்னு வந்து கொஞ்சம் கூட துளியும் கூட அவர் விரும்ப மாட்டார். திரும்பியும் வந்து தனுஷ் வந்து இதற்கான ட்ரைனிங் எல்லாமே எடுக்கணும். ஆனால் சூர்யா ஏற்கனவே வந்து இதுக்கெல்லாமே வந்து பயிற்சி எல்லாமே எடுத்து முடிச்சார், மாட்டோட பழகியும் முடிச்சிட்டார். ஆனால் திருப்பியும் வந்து தனுஷ் மாடு கூட பழகணும்னா வந்து திருப்பியுமே வந்து வெகு நாட்களை பிடிக்கும். இதனால் வந்து படத்தை ட்ராப் செய்வதற்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதையுமே வந்து.